அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. உண்மையும் நன்மையுமாய் இருப்பவர்களிடம் உலகம் வசப்படும் என்றென்றும். சுற்றுப்புற சுகாதாரமே தனக்கான சுகாதாரம் என்று கருதி மக்களும் அரசும் செயல்பட வேண்டும். மக்களுக்கு பயன்படுகின்ற இன்டர்நெட் செயலிகள் மூலம் நல்ல விஷயங்களை பரப்புவதற்கு முயலாமல் தீய மற்றும் ஆபாச விஷயங்களை பதிவேற்றம் செய்கிறவர்கள் மீது தீவிரவாதிகள் மற்றும் காற்றில் பரவும் கொடிய கிருமிகளின் மீதான கட்டுப்படுத்துதலை செய்வது போன்று கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கிறது. தன்னைத்தானே அழித்து கொள்வதைப் போல மற்றவர்களையும் அழித்துவிட வேண்டும் என்று எண்ணுகின்ற தற்கொலை தீவிரவாதிகளாக இருப்பவர்களுக்கான சிறைச்சாலை ஆசிரமம் அமைத்தல் வேண்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.